நமக்கெல்லாம் வெளிச்சம் கொஞ்சம் தாமதமா தான் வரும். வந்துச்சுன்னா யாராலையும் அதை தடுக்க முடியாது. அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தலைநகரமா வச்சு அந்த மண்ணுல படை நடத்தி ஆட்சி செஞ்ச கூட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் நான் எல்லா போராட்டத்துக்கு நின்னது. என்னுடைய ஊர் பூர்வீகம் சோழன்குடிக்காடு. ஆனால் நான் பிறந்த மண் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பக்கத்துல பாளையங்கிற கிராமம். ஆக நான் எங்க வேணாலும் போகலாம், போராடலாம், எங்க வேணாலும் படைப்பு செய்யலாம், எவ்வளவு பெரிய விருது வேணாலும் வாங்கலாம். ஆனா இன்னைக்கு என் ரத்த சொந்தங்கள் உங்க முன்னாடி நான் நின்று பேசும்போது நீங்க காட்டுற இந்த பேரன்பும் பெரும் பாசமும் இருக்குல்ல. நான் இப்ப இந்த படைப்பை பார்த்திருப்பீங்க. இந்த உங்களுக்கு உடல் செலுத்திருக்கும், கண் கலங்கிருக்கும், கண்ணீர் வழிந்திருக்கும். நான் சொல்றேன், நாளைக்கு எனக்கு ஆஸ்கார் விருதே கிடைச்சாலும் சரி, நான் என்னுடைய உயிரான மக்கள் காட்டுற இந்த அன்பு அந்த கண்ணீருக்கும் அந்த ஆஸ்கார் விருதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லிட்டு விடைபெறேன். இந்த படத்தை ஓட விடாம பண்றதுக்கு எல்லா வேலையையும் இன்றைக்கு ஆள்கிற அரசாங்கம் செய்து, அரசாங்கத்தையும் தாண்டி நேரம் வரும்போது உங்களுக்கே தெரியும், இந்த படம் வெற்றி அடைஞ்சிடக்கூடாது. அண்ணன் மாவீரன் குரு அவர்களுடைய புகழ இன்னும் இன்னும் இந்த மக்கள் கொண்டாடிடக்கூடாதுன்னு திருமண திசையெல்லாம் இன்னைக்கு எத்தனையோ சதிகளும் துரோகங்களும் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. நான் ஜல்லிக்கட்டுக்கு அவனியாபுரம் போய் நிற்கும் போது, நான் வீட்டை விட்டு புறப்படும் போது என் மனைவி பிள்ளைகளை பார்த்துட்டு தான் போனேன். ஒரு தடவை திரும்பி வருவேன்னு இல்லை, வராம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு. அதனாலதான் அவனியாபுரம் வாடி வாசல்ல சாதா தொப்பியை போலீஸ் கட்டிட்டு இரும்பு தொப்பியை போட்டுக்கிட்டு லத்தியோட என்னை நோக்கி வரும்போது எல்லாரும் ஓடுனா, நான் ஓடல, சீறி முன்னாடி போனேன். அவ அடிச்ச அடியில ரத்தம் சிந்தினதுல என் மேல விழுந்த அந்த அடியும் பலியும் இந்த உலக தமிழனமே தாங்கி பிரெஞ்சு புரட்சிக்கு சமமான ஒரு புரட்சி, கை புரட்சி நடத்துச்சு. அதனால தியேட்டரை விட்டு தூக்குறதுக்கு அரசாங்கம் சில சதிகள் செய்து எத்தனையோ சக்திகள் அதை இன்னும் இன்னும் அதிகப்படுத்தி துணை நிற்குது. எப்படி நான் அவனியாபுரத்துல நின்னனோ அது போல நான் நிக்கிறேன். நான் படைப்பை செஞ்சுட்டேன். இங்க இந்த Chidambaram மண்ணுல, ஒரு வரலாற்றுக்குரிய மண்ணுல எங்களுடைய ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கட்டி எழுப்பிய இந்த தில்லை நடராஜர் அந்த நர்த்தனம் ஆடுகிற இந்த மண்ணில ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க விசில் அடிச்சு நீங்க கொண்டாடி ரசிச்சு கண்ணீர் விட்ட இந்த வெற்றி எனக்கு போதும். காலத்துக்கு நான் செய்வேன். அதனால படைப்பு செஞ்சு கொடுக்கறது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதை கொண்டாடுறதும் அதை இன்னும் அதிகப்படுத்துறதும் வன்னிக்காடு வரைக்கும் போய் நின்று எங்களுடைய இழந்த ஈழ மண்ணை, ஈழ மண்ணின் விடுதலையை அது தூக்கி நிறுத்த, அது ஒரு திறவுகோலாக அமைய ஒரு நெருப்பு படைப்பை கொடுக்கறதுக்கு தான் நான் படைக்கப்பட்டிருக்கேன். அதுக்கான படைப்புகள் தான் இன்னைக்கு நாம எல்லாரும் உயிராக நேசிக்கிற என் மேல அளவற்ற அன்பு காட்டிய சந்தனக்காடு பார்த்துட்டு ஒவ்வொரு தடவையும் பேசுவாரு. கௌதமன் எப்படி இருக்கீங்க, இந்த காட்சி இவ்வளவு அழகா இருந்திருக்க, வீரப்ப அம்மாவை பார்க்க வரும்போது மறைஞ்சு மறைஞ்சு வருவாரு, அந்த மாதிரி நானும் தலைமுறை வாழ்க்கை நடந்துருந்தேன், நானும் ஒரு தலைமுறை வாழ்க்கையில இருந்திருக்கேன், எப்படி அதை எடுத்தேன்னு ஒவ்வொரு நாளும் அலைபேசியில Kaduvetti guru அண்ணன் என்னை அழைத்து பேசுற போதெல்லாம் அவரோட வரலாறு நான் எடுத்தேன்னு தெரியல, அவரோட வரலாறு எடுத்ததோட அவராகவே நான் நடிப்பேன்னு நான் நினைக்கல. அதனால ஒரு செய்தி என்னன்னா, இந்த படத்துல வீரப்பனும் சொல்லுவாரு, Kaduvetti guru அவர்கள் அவங்க சந்திப்புல, இந்த மண்ணை மலைய காத்த இது எல்லாத்தையும் கூறு போட கார்பரேட் கூட்டம் சுத்திட்டு இருக்குது, எல்லாரும் அதை அள்ளி கொடுக்க நிக்கிறானோ பாத்துக்கன்னு சொல்லுவாரு. அதுக்காக தான் அவர் சட்டமன்றத்துக்கே போனது. ஒரே ஒரு விடயம் உங்களுக்கும் பொருந்தும் எனக்கும் பொருந்தும். நான் வந்து எங்க வேணாலும் ஓடலாம், என்னுடைய கனவே கிடையாது. ஒரு வரி வரும், வைரம் தேடி இருப்பாரு, இதுல எவ்வளவோ நெருப்பு வரிகளை கொடுத்தவரு. கிளை எங்கே போனாலும் என் வேர்கள் இங்கேதான், என் ஜீவன் இங்கும் அங்கும் விளையாடுமேன்னு. நான் எங்க இருந்தாலும் என்னுடைய கடலூர் மண் சிதைக்கப்படுறதும், நெய்வேலிங்கிற யமனுக்காக இந்த படைப்புல சொன்னது போல எங்களுடைய தாய்மண் அபகரிக்கப்படுறதும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. புவனகிரி அள்ளி கொள்ளையடிக்க, இந்த வரலாற்றை அழிக்க இன்னைக்கு இந்த மண்ணை ஆள்கிற அரசுகள், கார்பரேட் கூட்டம் இன்னைக்கு புவனகிரி உள்ளிட்ட 30 கிராமங்களை அள்ளி அபகரிக்க வரப்போகுது. நான் சொல்றேன், இந்த மண்ணை காக்க இந்த படத்துல நின்னது போல அவர் எப்படி ஜெயங்கொண்ட மண்ணை காக்க நின்னாரோ அது போல நானும் நீங்களும் நிக்கிறோம். முதல்ல ஜல்லிக்கட்டுக்கு நின்னது போல நிப்பேன். அவன் எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய படையா இருந்தாலும், எவனே வந்தாலும் அடிச்சு ஓட ஓட இந்த மண்ணில இருந்து துரத்தி நம்ம மண்ணை காப்பாத்து.
இந்த படைப்பு நம்மளுடைய அண்ணன் குரு அவர்களுடைய வரலாற்றை சொல்வது எவ்வளவு முக்கியமோ, இந்த வரலாற்றை உள்வாங்கி மறுபடியும் தமிழினத்தினுடைய ஒரு பெரு வரலாற்றை உருவாக்குவதற்கு தான் நான் PadayaandaMaaveera செஞ்சிருக்கேன். அதனால உங்களை சந்திச்சது மகிழ்ச்சி. உங்களோட எப்பவும் நான் நிற்பேன். தமிழினத்திற்காக அலிதா வீட்டுல போராடினதும், அவனியாபுரம் போனதும், ஐநா சபை போனதும், இது எல்லாமே நாளைக்கு நான் நிற்பேன். கூடவே ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நான் பிறந்த சமூகத்தை வேற இருக்க எவனாவது எமனாவது வந்தாலும் கருவறுப்ப நிற்கிறத எல்லாருக்குமாக நிற்பது தமிழருடைய கடமை. அவர் அவர்கள் பிறந்த தனி சமூகத்துக்கு நிற்பதும் அவரவர்களுடைய கடமை, உரிமை. அதனால எல்லாத்துக்கும் தமிழினத்துக்கும் தமிழினத்துக்கும் நிற்கிறதா என்னுடைய முதல் வேலை. அதுக்காக உயிரை போனாலும் பரவாயில்ல. ஆனால் தொடர்ந்து பார்த்துட்டே வரேன். ஜெய்பீம்ல இருந்து ஜெய்பீம் போன்ற நேர்மையற்ற படைப்பாளிகளுக்கு கொடுக்கிற பதிலும் பதிலும் PadayaandaMaaveera. அதனால நான் உங்களோடு நிற்பேன், நீங்க என்னோடு நில்லுங்க. நாம இந்த மண்ணோடு நிற்கும். தமிழினத்தின் தலைமுறை உறுதி செய்வோம். உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். மறுபடியும் என்னுடைய பேரன்பும் மகிழ்ச்சியும் நன்றியும்.